thiruthani க்கு ஃபர்ஸ்ட் டைம் போகும்போது வாழ்க்கையோட எண்டு பாயிண்ட்ல இருக்கோம்னு நினைச்சேன். ஆனா அங்கிருந்து வரும்போது தெரியாது வாழ்க்கையே அப்பதான் ஆரம்பிக்குது அப்படின்னு. ஸ்கின்ல யாருக்கெல்லாம் எந்தெந்த ப்ராப்ளம் இருக்கோ murugan கிட்ட போய் thiruthani யில வேண்டிக்கோங்க.
சரி.
நீங்க இந்த பரிகாரம்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அவர்கிட்ட போய் எனக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கு, நான் இந்த டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுங்க, எனக்கு ஒரு வழியை கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் காமிப்பாரு. ஆனா இதுக்கெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை வேணும். இப்போ என்னன்னா திருவண்ணாமலை கூட போறாங்க தீபஜோதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா சும்மா போய் ஒரு போட்டோ எடுக்கணும்னு போறாங்களே தவிர்த்து அந்த தீபஜோதி எதனால ஏத்துறாங்க, எதனால பாக்குறாங்க, திருவண்ணாமலையோட அந்த பிரசித்தி என்ன, எதுவுமே தெரியாது. இதெல்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்ல, இதெல்லாம் அந்த நம்பிக்கையில கொடுத்ததுதான். அந்த நம்பிக்கையும் புரிதலும் இல்லைன்னா நம்ம சுவாமி கும்பிடுறதுக்கு அர்த்தமே இல்லை.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். இந்த எபிசோடு வந்து ரொம்ப ஸ்பெஷலான எபிசோடா இருக்க போதுங்க. ஏன்னா முருகர் யுகம் தொடங்கிருச்சு அப்படின்னு நம்ம சோஷியல் மீடியாக்கள்லாம் நிறைய பார்த்துட்டு இருக்கோம். முருகருக்கும் இவங்களுக்குமான அந்த ஆன்மீக தொடர்பை பத்தி நம்ம சொல்லவே வேணாம், நிறைய இடங்கள்ல பேசியிருக்காங்க. இருந்தாலும் இறை தேடி நேயர்களாகிய உங்களுக்காகவே சிறப்பான அவங்களுக்கும் முருகருக்குமான தொடர்பை பத்தி சுவாரஸ்யமான அனுபவங்களை நம்ம கூட பகிர்ந்து கொள்வதற்காக இணைந்திருக்காங்க Actress Kadhal saranya அவர்கள். அவங்கள நம்ம மகிழ்ச்சியா வரவேற்றலாம் நம்மளோட எபிசோடுக்கு. மேம் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க திவ்யா?
நாங்க நல்லா இருக்கோம் மேம். ஆன்மீகத்துல உங்களுக்கான அந்த ஈடுபாடு நிறைய நீங்க சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் ஒரு வரி எங்களுக்காக.
சின்ன வயசுல இருந்தே இருக்கு திவ்யா. அது இப்போ இன்னைக்கு நேத்துக்கெல்லாம் இல்லை.
ஓகே.
நான் வந்து வடபழனியில தான் வளர்ந்தேன்.
ம்.
ஸோ எங்க வீடு கோடம்பாக்கம்.
ஓகே.
அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா வடபழனி கோவிலுக்கு வாரம் ஒரு முறை கூட்டிட்டு போயிடுவாங்க.
ஓகே.
அதாவது பீச்சுக்கெல்லாம் கூட்டிட்டு போகிறது தான் ரொம்ப ரேரு.
ஓகே.
கோவிலுக்கு வந்து என்னன்னா ஒரு ஃப்ராக் போட்டு விட்டு அழகா இந்த நெத்தி சுட்டி இதெல்லாம் வச்சு விட்டுட்டு கோவிலுக்கு கூட்டிட்டு போவாங்க.
ம். ஓகே.
அந்த வீக்லி ஒன்ஸ் கூட்டிட்டு போறது ஒரு பெரிய கோலாகலமா இருக்கும்.
சரி.
அப்பெல்லாம் வந்து அவுட்டிங்னா அதான், கோவிலுக்கு பக்கத்துல இருக்க சரவணபவன் ஹோட்டலுக்கு சாப்பிட வச்சு கூட்டிட்டு வருவாங்க.
ஓகே. சரி.
ஸோ ஃப்ரைடே ஆச்சுன்னா வீட்டு பக்கத்துலேயே கோவில் இருக்கும், நாகத்தம்மன் கோவில் இருக்கும் அங்கே.
ம்.
அதனால ஸ்பிரிச்சுவாலிட்டின்றது வந்து இன்னைக்கு நேற்றுக்கு அப்படி வரலை, இல்லை நான் ஒரு யூடியூப் தளத்தை பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படி இல்லை, குழந்தையிலேருந்தே அது இன்பில்ட்டாக வந்துருச்சு.
ஓகே. சரி. ம். ம்.
முருகரை சேவிக்கிறது வந்து வடபழனி கோவில்ல இருக்கும் போதுலேருந்தே இருந்துட்டு இருந்தது.
ஓகே. ம்.
இன்ஃபேக்ட் கோவிலுக்கு பின்னாடி ஆசிரமம் அமைச்சாங்க.
சரி.
ஆ வடபழனி முருகர் கோவில எழுப்புன சித்தருக்காக.
ஓகே.
அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் குழந்தையா விளையாடிட்டு இருந்தேன். அப்போ முதல் பந்தி விக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அப்ப கேஷுவலா கூப்பிடுறாங்க. குழந்தைங்கலாம் இங்க வந்து சாப்பிடுங்க அப்படின்னு. எனக்கு அது தெரியவே தெரியாது. சித்தர் பீடத்துல தான் நம்ம போய் பண்ண போறோம், சாப்பிட போறோம் அப்படின்னு.
ஓகே. ம், ம்.
வளர்ந்த பிறகு தான் தெரியுது, இந்த பாக்கியம் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு வகையில அவர சேவிக்கிறதுனால அப்படியே கிடைச்சிருக்கு அப்படின்னு.
ஓகே. சொல்லுவாங்க, அந்த தொட்டில் பழக்கம் தான் நமக்கு வந்து ரொம்ப முக்கியம். அதுதான் ஃபியூச்சரா வந்து எல்லாமே நமக்கு கேரி பண்ணிட்டு போகும்.
ஆமா. ஆமா.
முருகருக்கும் உங்களுக்குமான தொடர்பு என்ன சொல்றாரு முருகர் உங்ககிட்ட? இப்போ என்ன சொல்றாரு?
இப்பவா?
ம்.
பார்த்தா புடவையெல்லாம் கட்டி சமத்தா உட்கார்ந்திருக்காளே இவன்னு சொல்லுவாரு.
அப்படி சொல்றாரு. நீங்க சொல்லணும், உங்களை பத்தி பேசணும், அதனாலதான் இவ்வளவு அழகா நான் வந்து உட்கார்ந்திருக்கேன்.
ஆ. அதனால தான். ரவுடி புள்ளையா இருக்காளே! இவள வந்து நெனைப்பாரு சில நேரத்துல, சொல் பேச்சே கேட்க மாட்றாளே அப்படின்னு. எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே அப்பா இல்ல. அம்மா மட்டும் தான். சிங்கிள் பேரண்ட் தான் நான். அம்மா ஒரு கட்டத்துல வந்து அவங்களோட வாழ்க்கைய தேடி போனதுக்கப்புறம், எல்லாமே இப்போ அ முழுமையான ஈடுபாடோட சுவாமி எப்ப கும்பிட ஆரம்பிச்சீங்கன்னு கேட்டீங்கன்னா, thiruthani க்கு போன பிறகு தான்.
ஓகே.
அதுக்கு முன்னாடிலாம் எப்படி இருக்கும்னா, எல்லா கோவிலுக்கும் போற மாதிரியே இருக்கும்.
ஓகே.
எல்லா சுவாமியும், தெய்வத்தையும் சாமி கும்பிடுவேன், வருவேன்.
ம், ம்.
ஆ திருவண்ணாமலை வந்து இன்ஃபேக்ட் வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி போயிட்டு வந்துருவேன்.
ம், ம்.
திருப்பதிக்கு போயிட்டு வருவேன். சிதம்பரத்துக்கு போயிட்டு வருவேன். ஆ நைன்த் படிக்கும் போதுலேருந்து சிதம்பரம்னா ரொம்ப இஷ்டம்.
ஓகே.
நடராஜர் கோவில்னா.
ம்.
வருஷத்துக்கு ரெண்டு வாட்டி அங்க போயிட்டு வந்துருவேன். இந்த மாதிரி இருந்தது.
சரி. ம்.
ஆனா thiruthani என்னைக்கு போக ஆரம்பிச்சேனோ, நான் நினைச்சேன் லைஃபோட எண்ட் ஸ்டேஜ்ல நம்ம இருக்கோம் போல.
ம்.
Because I was in thirty.
Okay.
நான் thiruthani க்கு போகும்போது. நான் நினைச்சேன் முப்பது வயசுல இருக்கோம். நம்மளுக்கு லைஃப் எங்க போகுதுன்னே தெரியல.
தெரியல.
வாழ்வாதாரம் என்னன்னு தெரிய மாட்டேங்கிறது. சினிமால நடிக்காம விட்டு ஏழு, எட்டு வருஷம் ஆயிடுச்சு.
யா.
ஆ இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ், ஹைப்போதைராய்டிசம் இருந்தது. குண்டாயிட்டேன் ஆளு. இ இப்ப இருக்கிற அந்த முகப்பொலிவு வந்து அப்ப இல்லங்க.
ஓ!
thiruthani க்கு போறதுக்கு முன்னாடி வரைக்குமே இல்ல.
ஓ!
ஆ கருமையா இருக்கும் முகம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த ஹைப்போதைராய்டிசம் லேடீஸ்க்கு வந்துடுச்சுன்னா, திட்டு திட்டா முகத்துல இருக்கும்.
ஸ்கின்.
ஆ அப்போ இந்த கொரோனா வராத பீரியடு. நான் எப்பவுமே இந்த மாஸ்க் கட்டிட்டு தான் போயிட்டுருப்பேன். அப்புறம் கவர்மெண்ட் ட்ராவல் தான் எடுத்து போயிட்டு, போயிட்டு வந்துட்டுருப்பேன் எல்லாமே.
ம், ம், ம்.
thiruthani க்கு ஃபர்ஸ்ட் டைம் போம்போது ரொம்ப ஸ் அ வாழ்க்கையோட எண்ட் பாயிண்ட்ல இருக்கோம்னு நெனச்சேன்.
ஓகே.
ஆனா அங்கருந்து வரும்போது தெரியாது வாழ்க்கையே அப்பதான் ஆரம்பிக்குது அப்படின்னு.
ஆரம்பிக்குது.
அ எ எனக்கு சத்தியம் நம்மளுக்கு எதுனா ஒரு அறிகுறி இருந்தா கூட பரவால்ல.
உங்களுக்கே தெரியல.
நான் வந்து ரொம்ப கவலையோட போனேன்.
ம்.
சரி இதோட லைஃப் ஏதோ எண்ட் பண்ணிக்க போறோம் போல நம்ப. ஏன்னா எத நோக்கி போறோம்னு நம்மளுக்கு தெரியல.
அந்த மைண்ட் பிளாக்ன்னு சொல்லுவாங்க.
த ஆமா. அ தனி தனியா இருக்கோம். நம்மளுக்கு எடுத்து சொல்றதுக்கும் ஆள் இல்ல. அடுத்த கட்டத்தோட லைஃப் என்னன்னு புரிதலே இல்ல.
என் லைஃப் லைஃப்ல எங்கேயோ நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு மட்டும் தோணிட்டு இருந்தது.
ஓகே.
ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து நடிக்கல. நான் நினச்சேன் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல தான் thiruthani க்கு போகிறேன்.
சரி.
ஸோ அந்த டே ஸ்டேஜ் வரைக்குமே இப்போ நம்ம ஒரு வேலையை தேர்ந்தெடுப்போம். அந்த வேலையில் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டோமோ, அதனால தான் நம்ம வந்து டவுன்ஃபாலில் இருக்கோமா, உடம்பு வேற நம்மளுக்கு சரியில்லை.
இருக்கும்.
சரி உடம்பு சரியில்லைனா பரவாயில்ல, சரீரமே சரியில்லாமல் போகுது, ரொம்ப ஆளே அடையாளமே மாறி போகிறோம். அப்போது எதை நோக்கி நம்ம வாழ்க்கை பிரயாணன்றது கன்ஃபியூஸ்டாகவே இருந்தது. ஆனால் என்னோட குரு ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து பரஞ்சோதி பாபான்னு குரு இருக்காரு, வடபழனி பக்கத்துலேயே தான் அவரும் இருந்தார்.
சரி. ஓகே.
ஸோ அவர்கிட்ட நான் போயிட்டே இருந்தேன். அப்போதான் தெரிஞ்சது ஒரு கையை அவர் ரொம்ப கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டாரு.
ம்.
என்னன்னா இவ இவளுக்கு ஹோல்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
ம்.
ஆனால் அவர் ஒருத்தர்கிட்ட கூட்டிட்டு போய் சேர்த்தது வந்து thiruthani murugan கிட்ட.
ஓ!
என்னன்னா கடவுளை வந்து நீங்க ஈஸியா இவரு தான் நம்மளுக்கான கடவுள்னு தேர்ந்தெடுக்க முடியாது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
குரு வந்து கூட்டிட்டு போய் அழைச்சிட்டு போய் விட்டுருவாரு. இதோ பாரு, உன்னை இவ்வளவு நாள் நான் காப்பாத்தி வச்சுட்டு இருந்ததே உன்னோட நேரம் கரெக்டா வந்து உனக்கு வாழ்க்கையை பத்தின ஒரு புரிதல் தெரியணும் தான், அது தெரிஞ்சிடுச்சு, நான் கூட்டிட்டு வந்து உங்களை ஒப்படைச்சிட்டேன், இதுக்கப்புறம் நீயாச்சு அவராச்சு அப்படின்னு.
ம். சரி. சரி. ஓகே.
ஆனா அன்னையில இருந்து இப்ப உங்க கூட பேசுற இந்த மினிட் வரைக்கும் என் லைஃப் நான் எதுவுமே தீர்மானிக்கிற மாதிரியே இல்லை. அதாவது லைஃப்பை பத்தின இதுதான் ஒரு ஒரு வரைபடமே எனக்கு இல்லை.
இல்ல. ம்.
இது நான் ப என்னை நீங்க கேட்டீங்கன்னா நீங்க என்ன பண்ண போறீங்க அடுத்த வருஷம் அப்படின்னா எனக்கு தெரியல.
ஓகே.
பட் ஸ்டில் அந்த ஃப்ளோவோட போயிட்டு இருக்கு. ஏன்னா எல்லாமே அவர் கொடுத்த வாழ்க்கை வாழ்க்கைன்றதுனால எனக்கு எது என்ன எனக்கு வந்து நானே அமைச்சிக்க முடியல எதுவும்.
ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? யாருக்குமே வரைபடம் இருக்காது.
ஆமா.
அது உங்களுக்குன்னு நினைக்காதீங்க.
அப்படியா?
ஆமா, யாருக்குமே இருக்காது.
ஓ ஓகே.
எல்லாரும் வந்து நான் நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் இதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்க ஓப்பனா இருக்கீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள்.
ஓ thank you. எனக்கு தெரியலங்க.
ஏன்னா இந்த மாதிரி
எனக்கு நான் நினைச்சேன் என்னடா லைஃப்ப பத்தின ஒரு பிளான் பண்ணுவோம்.
நம்ம எல்லாருமே பிளான் பண்ணுவோம்.
ஆ ஆமா.
ஆனா வந்து அது நடக்குமான்னு நம்ம கையில கிடையாது. அது வந்து அது யூனிவர்ஸோ ஆல்மைட்டியோ அவங்களுடைய கடவுள் நம்பிக்கையும்.
ம்.
ஆனா நீங்க அதை ஓப்பனா ஒத்துக்கிறீங்க.
<laughs> Thank you.
ஸோ அந்த பாசிட்டிவிட்டி தான் அவங்கள இந்த அளவுக்கு travel பண்ண வைக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Thank <laughs>
ஸோ அதனால நீங்க அதுல தயவு செய்து அதுல இருக்காதீங்க.
<laughs> அதனால நான் வரும்போதெல்லாம் முருக murugan கிட்ட இப்போ நீங்க என்ன பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்டீங்கன்னா, நான் அவர்கிட்ட இதான் கேட்டுட்டு இருக்கேன்.
ஓகே. யா.
முருகா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருது, நீங்க என்ன பிளான்ஸ்ன்னு முதல்லயே சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு.
சொல்லிடுங்க. ஓகே.
ஆனா இப்ப இந்த மிட் தேர்ட்டிஸ்ல இருக்கிறதுனால உம் எனக்கு அந்த இப்ப எனக்குன்னு ஒரு சிலது அச்சீவ் பண்ணணும்னு ஒரு கோல்ஸ் இருக்கு இல்லையா, அதனால அதை மட்டும் அவர்கிட்ட நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
எனக்கு இதெல்லாம் பண்ணணும், வேணும், நான் பண்ணணும் அப்படின்னு.
வேணும். ஓகே.
அப்புறமா நானே யோசிப்பேன், அவர் அவர் அமைச்சு கொடுத்த வாழ்க்கைனால நீ கேட்ட ஒன்றும் நடக்க போறது இல்லை, அதான் நடக்க போகுது.
ம்.
பட் வேறவர் என்னை இந்த பிளேஸ்ல வச்சிருக்கிறதுக்கு நான் கிராட்டிடியூடா இருக்கேன், நன்றி உணர்ச்சியோட.
கண்டிப்பா. ஐயோ! நீங்க பேசுறது கேட்கும்போது நிஜமாவே எத்தனை பேர் இந்த மாதிரி இருப்பாங்கன்னு தெரியல.
<laughs> ம்.
கடவுள் வந்து நம்ம கடவுளை தேடி போகிறத தாண்டி கடவுள் வந்து நம்ம கூட கனெக்ட் ஆனா மட்டும்தான் அவங்க நம்ம கிட்ட வருவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ. ம்.
அப்படி வந்து முருகர் வந்து உங்க கூட கனெக்ட் பண்றாருன்னு நினைக்கிறேன்.
Thank you, thank you.
So நிச்சயமா. ஓகே, இந்த thiruthani முருகரை பத்தி சொல்லுங்க. உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ட்ராமாலேருந்து உங்களுக்கே தெரியும் மேஜிக்கெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு, இதை தாண்டி வேற விஷயங்கள்.
பெண்ணா ஒரு ஒரு சமுதாயத்துல வந்து ஆம், சரிசமமா நிக்கிறதே அவர் கொடுத்த அந்த தைரியம் தாங்க. நான் நான் ரொம்ப தைரியமான பெண்ணான்னு கேட்டா இல்ல, ஆக்சுவலா இல்ல.
ம். இல்ல.
எனக்கு வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடிலாம் லைட்டு போடாம தூங்க முடியாது,
ஓகே.
முழு லைட் இருக்கணும்.
ம்.
ஒரு தடவை இதை நோட் ப எதிர் வீட்டில் இருக்கவங்க நோட் பண்ணியிருக்காங்க போல, நம்ம பெட்ரூம்ல லைட் எரியறத.
சரி.
அப்போ அவங்க வந்து நான் யதார்த்தமா தலை வாரிக்கிட்டே அப்படியே வெளியில வரும்போது அவங்க, அம்மா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க வீட்டுல எந்நேரமும் லைட் எரிஞ்சுட்டே இருக்கே அப்படின்னு கேட்டாங்க.
சரி. ஓகே.
நான் சொன்னேன், ஏன்னா அவங்ககிட்ட இதை சொல்ல முடியாது இல்லையா, நான் தனியா இருக்கேங்க அப்படின்னா. நான் உடனே சொன்னேன், இல்லைங்க அந்த ரூம்ல வந்து ஒர்க் நடந்துட்டு இருக்கோம், அதனால நான் லைட் போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு போய் சொல்லிட்டேன்.
ஓகே.
அதுக்கப்புறம் எனக்குள்ளேயே ஒரு காம்ப்ளெக்ஸ்.
ம்.
அப்போ ஒரு ஒரு சின்ன இருட்டை கூட தாங்கிக்க முடியாத மன சக்தியில நம்ம இருக்கோம் அப்படின்னு. அந்த பெண் வந்து இன்னைக்கு மொத்த லைட்டையும் ஆஃப் பண்ணிட்டு, இன்னைக்கு நான் தூங்குற வழக்கம் பார்த்தீங்கன்னா எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணிடுவேன், நல்லா டீப் ஸ்லீப்க்கு போயிடுவேன்.
ஓகே. ம். புரியுது.
என்னை நீங்க தனியா விட்டீங்கன்னா நான் எங்க வேணாலும் நடந்து போயிடுவேன். அப்புறம் எதிர்த்து எங்கனாச்சும் பேசணும் அப்படின்னு கேட்டா யோசிக்கவே மாட்டேன்.
ம். ம். ம்.
போயிட்டு அந்த என்ன வரப்போகுது, ஏன் அவங்க என்ன என்கிட்ட அதெல்லாம் யோசிக்க மாட்டேன்.
அந்த கான்சிக்வன்சஸ் பத்தி யோசிக்கிறது.
தப்பா அவ்வளவுதான் போட்டு அந்த இடத்துல உடச்சிட்டு அப்படியே வந்துட்டே இருந்துடுவேன்.
ம்.
லைக் இப்ப இருக்கிற எனக்கு அதுவே இந்த சேஞ்சஸே எனக்கு ரொம்ப thiruthaniக்கு போன பிறகுதான் வந்துச்சு.
ஓகே.
அதுக்கு முன்னாடி இருந்திருக்கும் தைரியம்ன்றது இருந்திருக்கும், பட் அந்த ஆள் பலம் இருக்குல்ல,
ம். ம். கண்டிப்பா.
அதாவது
எப்பவுமே நம்ம ஒருத்தரை டிபெண்ட் பண்ணியே இருக்க முடியாது.
அப்படி அந்த அந்த ஒரு பயம் இருக்கும்.
ம். ம்.
இப்ப இருக்குன்னா போடா
<laughs>
இந்த முருகனே என் கூட இருக்கான் அப்படின்னு அதாவது ஒரு தைரியம் ரொம்ப, எது பண்றதா இருந்தாலும் ஆண்டவனே என் பக்கம் அப்படி.
இருக்காரு. <laughs> ஆமா. தலைவர் சொல்ற மாதிரி ஆண்டவனே என் பக்கம் அந்த மாதிரி.
அது கொஞ்சம் ஜாஸ்தி இப்போ.
ஓகே.
நான் நான் சில நேரத்துல கொஞ்சம் திமிராதான் நீ நடந்துக்கிறியா போ அப்படின்னு.
ஓகே.
ஆனா எல்லா இடத்துலயும் அப்படி இல்லை.
இல்ல.
சம்டைம்ஸ் குரல் கொடுக்க வேண்டிய இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காவே குரல் பதிஞ்சிடும்.
ஓகே.
அதுவும் என் குரல் வேற ரொம்ப ஓப் ஓப்பனா இருக்கும்.
ம். ம்.
இப்போ கொஞ்சம் கோல்டா இருக்கு.
ஓகே.
நான் எங்க வீட்டுல எங்க அம்மா சொல்லுவாங்க, கழுதை பால் உனக்கு நிறைய கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு.
ஓகே. ஓகே.
இல்லை நல்லா குரல் வளத்தோட கத்துவேன். அதனால எந்த இடத்துல இருந்தாலும் அதெல்லாம் இப்போ பயப்படுறது இல்லை.
ஓகே. ம்.
எனக்கு அந்த தைரியம் murugan thiruthaniக்கு போன பிறகுதாங்க வந்துச்சு.
சரி.
இப்போ இப்போ நீங்க வாழ்க்கையை பத்தின எதுனா வாழ்க்கையை விட்டு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா விட்டு கொடுக்க மாட்டேன்.
ஓகே.
ஆனா thiruthaniக்கு போறதுக்கு முன்னாடி வாழ்க்கையை விட்டு கொடுப்பீங்களான்னு கேட்டிருந்தீங்கன்னா நான் யோசிச்சு விட்டு கொடுக்கறதுக்கும் தயாரா இருந்திருப்பேன்.
தயாரா இருந்தீங்க. உங்க மனநிலை அப்படி இருந்தது.
அந்த ஆஹ் அந்த thiruthaniக்கு போன பிறகு நிறைய சேஞ்சஸ்ங்க.
இப்போ என்ன கேட்டிங்கன்னா இதில் மேக்கப்லாம் ஸ்கின்ல இல்லை, லைக் ஒரு லைக் வெறும் இந்த ஒயிட் பாண்ட்ஸ் பவுடர் மாதிரி ஒன்று இது பண்ணிட்டு மையெல்லாம் வச்சுட்டு, இல்லை இல்லை Seriously Seriously அதுதான் ஒரு ஒரு க்ரீமை தடவிட்டு பாண்ட்ஸ் பவுடர் மாதிரி தடவிட்டு வந்திருக்கேன்.
ஆமா, ஆமா. என்ன ரொம்ப ஓப்பனா இருக்கீங்களே! okay. okay. ம்.
ஆனால் இது thiruthani க்கு போகிறதுக்கு முன்னாடிங்க நடிக்காத போது ஒரு ஒரு பெண்ணை கூட வெளியில சந்திக்கிறதுக்கு யோசிப்பேன். ஒரு பெண் இப்போ நீங்கள் வந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மேக்கப் போடணுமா, அவங்க என்ன என்ன நினச்சிப்பாங்க, அவங்க முன்னாடி நான் எப்படி ப்ரெசென்ட் பண்ணணும், எனக்கு எனக்கான ட்ரெஸ் இருக்காது ப்ராப்பராக, ஏன்னா நான் குண்டாயிட்டேன்றதுனால இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ்லேயே உட்காந்துட்டு இருப்பேன்.
ஓகே. நினைச்சுப்பாங்க. புரியுது, புரியுது. ஓகே. ஓகே.
கரெக்டாக மை போட மாட்டேன், லிப்ஸ்டிக் போட மாட்டேன், எதுவுமே இருக்காது. ஆனால் இப்போ பாருங்க, மினிமம் தான் அந்த கண்ணுக்கு மையெல்லாம் வரைஞ்சி லிப்ஸ்டிக் தான் போட்டிருக்கோம்.
ம்.
ஆனால் அந்த நம்மளோட தன்னம்பிக்கை வந்து வெளியில முழுசா தெரியறது.
அது நல்ல ஒரு க்ளோவா இருக்கு.
முன்ன பாத்தீங்கன்னா நான் thiruthani, நீங்க சொன்னீங்க thiruthani கேட்டா இவ்வளவு வரும் என்கிட்ட.
ம். ம்.
ஏன்னா thiruthaniக்கு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா monthly once monthly twice beauty parlour போனாதான் நான் அழகின்னு நினைப்பேன்.
ம். Okay, okay.
என் மனசுல இருந்தது உங்ககிட்ட சொல்றேன். நான் அப்பதான் நினைப்பேன், ஆஹ் ஒரு பெண்ணை வந்து இந்த ஐப்ரோ த்ரெட்டிங்லாம் பண்ணாதான் அழகு, லைக் அந்த மாதிரியான இது இருந்தது.
புரியுது. புரியுது. ம், ம்.
இப்போ நான் த்ரெட்டிங் பண்ணி ரெண்டு ரெண்டு மாசம் கிட்ட ஆகுது.
ஓகே.
ஆனா எனக்கு அது பெரிய விஷயமா இருக்காது.
புரியுது.
I feel always okay, அவர் உங்களுக்கு நல்ல முகம் லட்சணமா கொடுத்துருக்காரு அப்படின்னு.
ஓகே.
நான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த பாய் கட் வேற இப்போ அவருக்கு அவருக்கு முடி கொடுத்துட்டு தானே வருது. என்ன ஒருத்தவங்க ஏர்போர்ட்ல பார்த்தாங்க, நீங்க மொட்டை அடிச்ச பிறகு உங்களுக்கு முடி சீக்கிரமா வளராதுன்னு நான் நினைச்சேன், நீங்க என்ன சாப்பிடுறீங்க உங்க முடிக்கு
ம், ம், ம். ம். ஓகே. அப்படி கேட்டாங்களா?
ஆக்சுவலா நான் போயிட்டுங்க டாக்டர் மொட்டை அடிச்ச பிறகு என்னோட ஃபேமிலி டாக்டர் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்க கிட்ட போயிட்டு மேம் ஹேர் கேருக்கு வந்து மு எடுத்துக்கலான்னு இருக்கேன் டேப்லெட்ஸு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
ஆ. ஓகே. ம். ம்.
இதெல்லாம் யாரா மொட்டை போட போறீங்கன்னா உங்களுக்கு ஒரு அட்வைஸாக சொல்றதுக்கு நான் போய் கேட்டு வந்தேங்க.
சரி. ரைட். ஆல்ரைட். ம்.
அவங்க வந்து ஒரு முப்பது நாளைக்கு டேப்லெட் கொடுத்தாங்க.
சரி.
நான் ஒரு நாள் தான் சாப்பிட்டேன். நான் நான் என்ன மாதிரி சோம்பேறின்னு உங்ககிட்ட சொல்லிக்கிறேன்.
ஓகே. ஓகே.
நான் ஒரு நாள் தான் சாப்பிட்டேன், மீதி இருபத்தொம்போது டேப்லெட் அப்படியே தான் வீட்டில் இருக்கு.
ஓகே. ரைட்.
ஹேருக்குன்னு ஒரு கேரும் பண்ணிக்கல.
சரி.
ஆனா இன்னைய வரைக்கும் முடி பொசு பொசுன்னு வளர்ந்துகிட்டு இருக்கு.
ஓகே.
என்னன்னா அவருக்கு கொடுத்ததுனால ஒரு பெரும் நம்பிக்கை, அவர் மேல இருக்க நம்பிக்கை பெருசு.
சரி. ம்.
முன்ன குண்டா இருந்தா அழகு இல்லைன்னு நினைப்பேன்.
ஓகே.
குண்டா இருக்கவங்க அழகு இல்லை, ஒல்லியா இருக்கிறவங்க தான் அழகு, ஒல்லியா இருக்கவங்க சாரி கட்டினாதான் அழகு, குண்டா இருக்கவங்க எந்த ட்ரெஸ் போட்டாலும் அவங்க வந்து ஒரு எந்த இதுலயுமே வரமாட்டாங்க அவங்க அப்படின்னு நினைப்பேன்.
ம். ம்.
ஆனா நான் குண்டா தான் இருக்கேன்.
சரி.
I feel always okay happy. என்னை ஆனால் பார்த்து நீங்கள் நல்லா இருக்கீங்க சொன்னா நான் நல்லா தான் இருக்கேன், ஓகே thank you அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன்.
ஓகே.
அது எல்லாம் அந்த தன்னம்பிக்கை, தைரியம், முகத்துல அந்த ஒரு பொலிவு, அந்த அழகு, நான் வந்து நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு நம்ப வைக்கிறதுக்கான ஒரு உறுதி, இது எல்லாமே thiruthani murugan கொடுத்தது தான்.
பொலிவு. ம். ம்.
ஐம் நான் நான் வந்து டூ தௌசண்ட் நைன்டீனுக்கு முன்னாடி கேட்டிங்கன்னா I'm just a saranya. இந்த போல்ட்னஸ் உள்ள பொண்ணெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ரொம்ப அழகா சொன்னீங்க. அறுபடை வீடு இருக்கு முருகருக்கு. அ போயிருக்கீங்களா? அறுபடை வீடுக்கும் போயிருக்கீங்க.
எல்லாத்துக்கும் போயிருக்கேன். ம்.
திருத்தணிக்குன்னு ஒரு ஸ்பெஷல் என்ன?
thiruthani யில வந்து நீங்க ஒரு செல்வத்தை இழந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க.
சரி.
எனக்கு கடவுள்கிட்ட எல்லாமே போயிடுச்சு, என்கிட்ட இருந்து என்கிட்ட ஒண்ணுமே இல்லப்பா அப்படின்னா, இந்திரன் கிட்ட எல்லாமே போயிடுச்சான்.
ம். சரி.
இந்திரன் வந்து அவர் மாமனார் தான், முருகனோட மாமனார்.
சரி. ஓகே. மாமனார். ம்.
எல்லாமே போயிடுச்சான். அப்போ அவர்கிட்ட வந்து கேட்கிறாரு, எனக்கு எல்லாமே போயிடுச்சுன்னு. வரதட்சணையா வந்து இந்திரன் கிட்ட இந்திரனோட ஐராவதத்தை வந்து முருகனுக்கு கொடுத்துட்டாரு சீரா.
ஓகே. ம்.
ஆனா murugan என்ன பண்ணாரு, திருப்பி கொடுத்துட்டாரு இந்திரனுக்கே.
சரி.
எனக்கு சீரெல்லாம் வேணாம்ப்பா, உன் பொண்ணையே எனக்கு கட்டி கொடுத்துருக்க தேவசேனாவியே, அதனால எனக்கு அதே போதும் அப்படின்னு அவர்கிட்டயே திருப்பி கொடுத்துட்டாரு.
சரி. சரி.
இன்னைக்கும் நீங்க thiruthani க்கு போனீங்கன்னா யானை வந்து கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரியே இருக்கும்.
ம், ம்.
அவர் கொடுத்த சீர் வந்து இந்திரனுக்கு வந்து முழுசா அந்த சீரெல்லாம் வந்துடுச்சு.
சரி. ம், ம்.
அப்போ ஒருத்தவங்க வந்து ஒரு பதவி இழந்துட்டீங்க, பொருள் எதுனா இறந்துட்டீங்கன்னா கண்டிப்பா போகலாம்.
ம்.
அப்புறம் ஸ்கின்ல ப்ராப்ளம் இருந்ததுன்னா, எனக்கு வந்து இந்த நான் நிறைய இன்டர்வியூஸை சொல்லியிருக்கேன், உங்களுக்குமே சொல்றேன், எனக்கு இந்த ஸ்கின் எல்லாம் ப்ராப்ளமா இருந்தது, தழும்பா இருந்தது, இந்த கை எதுவுமே என்னால் காமிக்கவே முடியாது.
ம், ம். ஓகே. ம்ஹ்ம்.
இன்னைக்கு வந்து அந்த தழும்பெல்லாம் தீர்ந்து இன்னைக்கு இந்த ஃபேஸ் எல்லாம் இப்படி இருக்க ஒரே காரணம், ஸ்கின்ல யாருக்கெல்லாம் எந்தெந்த ப்ராப்ளம் இருக்கோ murugan கிட்ட போய் thiruthani யில வேண்டிக்கோங்க.
ம். ம். சரி.
நீங்க இந்த பரிகாரம்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். அவர்கிட்ட போய் எனக்கு ஸ்கின்ல ப்ராப்ளம் இருக்கு, நான் இந்த டாக்டர் கிட்ட எல்லாம் போயிட்டு வந்துட்டேன், எனக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுங்க, எனக்கு ஒரு வழியை கொடுங்க அப்படின்னா கண்டிப்பா அவர் காமிப்பாரு.
ம். சரி.
ஆனா இதுக்கெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை வேணும், நம்பிக்கை ரொம்ப ரொம்ப வேணும்.
ம். நம்பிக்கை இருக்கணும்.
அப்புறம் என்ன மாதிரி தைரியம் வந்து எனக்கு வாழ்க்கையை பத்தினே தைரியம் இல்லைன்னு சொல்றவங்க அங்க போய் நில்லுங்க.
ம்.
இந்த பேட்டியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இது இது இந்த என்ன நிறைய பேர் கேட்பாங்க, நான் பார்த்த saranya இல்லையே இது அப்படின்னு.
சரி. இல்லையே. ஓகே.
இது எல்லாமே அங்க thiruthani யில வந்ததுதான்.
ஏன்னா எல்லாம் நெறைய பேர் போறாங்க. thiruthani க்கு போறாங்க.
ஆமாமா, ஆஹ் நிறைய பேர் போறாங்கங்க.
நீங்க சொன்ன மாரி அந்த நம்பிக்கை இருக்கணும் இல்ல?
இப்ப என்னன்னா திருவண்ணாமலை கூட போறாங்க தீபஜோதியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம், ம்.
ஆனா சும்மா போய் கிளிக்ஸ் ஒரு போட்டோ எடுக்கணும்னு போறாங்களே தவிர்த்து அந்த தீபஜோதி எதனால ஏத்துறாங்க, எதனால பாக்குறாங்க, திருவண்ணாமலையோட அந்த பிரசித்தி என்ன, எதுவுமே தெரியாது.
ம், ம். ம், ம். ஓகே.
இப்ப முருகனை ஏன் நம்ம சேவிக்கிறோம், murugan கிட்ட என்னென்னலாம் இருக்கு, அதை பத்தி எதுவுமே தெரியாது.
ம், ம். ஓகே.
எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, இது இப்ப இந்த வேர்டு யூஸ் பண்றாங்களே கிரிஞ்சுன்னு, எதை பண்ணாலும் கிரிஞ்சு, உட்காந்தா ஏந்திச்சா எப்படின்னு சொல்லிட்டு கிரிஞ்சு பேசுறீங்கன்னு சொல்லிருவாங்க.
கிரிஞ்ச். வாய தொறந்தாலே கிரிஞ்சா பேசுறீங்க அப்படின்னு சொல்றாங்க.
இதெல்லாம் கிடையாது.
ம்.
சேவிக்கிறோம், நம்பிக்கையோட சேவிக்கணும்னா உடனே நம்பிக்கைனா எப்படி, எல் அவசர உலகத்துல இருக்கவங்க எல்லாருக்குமே என்னன்னா உடனே murugan வந்து இப்படி கையை அப்படி நீட்டினோன்னா உங்களுக்கு அது வந்துடணும்.
ம்.
அந்த இது பொறுமையே யார்கிட்டயுமே கிடையாது.
வந்துரணும். ம்.
நான் கிட்டத்தட்ட என் லைஃப்பை நான் கெட் பேக் பண்றதுக்கு நான் எனக்கு எட்டு பத்து வருஷம் ஆயிருக்கு.
ஓகே.
இந்த ஸ்டேஜுக்கு வர்றதுக்கு. வேற எ- நான் எனக்கு தெரிஞ்சு வேற எந்த பொண்ணா இருந்தாலும் இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு தப்பான வழிக்கு போயிருக்கும். இது ஓப்பனா சொல்றேன். இந்நேரத்துக்கு அந்த பொண்ணு தப்பான வழிக்கு போயிருக்கும். இல்லை கல்யாணம் பண்ணி கல்யாணத்துல புரிதலே இல்லாம குழந்தைய வச்சுட்டு எங்கன்னா நின்று இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னா மென்டலி ஒரு மாதிரி டயர்டாகி எங்கன்னா மனநல ஹாஸ்பிட்டல்ல இருப்பாங்க. இல்லைன்னா எல்லாத்தையுமே இழந்துட்டு ரோட்ல எங்கன்னா ஒரு இதுவா வந்து உட்காந்துருப்பாங்க, தம் தான் என்னவா இருக்கும்னு கூட தெரியாம. இதெல்லாம் தாண்டி இவ்வளவு தூரம் நான் உட்கார்ந்துட்டு இருக்கேன்ல, இதெல்லாம் அவ- அந்த நம்பிக்கையில கொடுத்ததுதான். அந்த நம்பிக்கையும் புரிதலும் இல்லைன்னா நம்ம சுவாமி கும்பிடுறதுக்கு அர்த்தமே இல்லை. நான் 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 என்ன சொல்றேன்னா, நீங்க சுவாமியே கும்பிடாதீங்க, அதுக்கு உங்களை நீங்களே நம்பிட்டு போயிடுங்க.
ஓகே.
எக்ஸ்டர்னல் பவரை எதுக்கு நீங்க நம்புறீங்க?
ஃபர்ஸ்ட் சுய நம்பிக்கை நமக்கு வேணும். ம்.
அதுவே இல்லைங்க நம்ம ஆளுங்கிட்ட. அதாவது இந்த இந்த ஜென்ரேஷன் இல்லை, எந்த ஜென்ரேஷன் எடுத்தாலுமே உங்க மேல நம்பிக்கை இருந்தா மட்டுமே தான் மத்தது எல்லாமே வரும். நான் அவ்வளோ பயத்துல கூட ஒண்ணுத்துல மட்டும் உறுஜிதமா இருந்தேன். லைஃப் எங்கன்னா மாறிடும், ஆனா யாரு மாத்த போறான்னு தெரியல.
தெரியல. ம்.
அந்த கண்ணு வந்து தேடிக்கிட்டே இருந்தது. சம் சம் மேஜிக், ஆமா, சம் லக், அதாவது சொல்லுவாங்கல்ல லக், லக்கு பத்தி கூட சொல்லுவாங்க.
ஏதோ ஒரு தேடல் உங்களுக்கு இருந்திருக்கு. ம். ஆமா, அதிர்ஷ்டம்.
என்ன அதிர்ஷ்டம்? அதான் இந்த பொண்ணு அதிர்ஷ்டத்துல வந்துடுச்சுப்பா. அதிர்ஷ்டத்துல வரத்துக்குமே நீங்க ரெடியா இருக்கணும் முதல்ல.
கண்டிப்பா, கண்டிப்பா.
அது அதிர்ஷ்ட தேவதை வரும்போது நீங்க வந்து ஓப்பன் டு இட்டா இருக்கணும். ஐயோ வாங்க தேவதையே, நான் நல்லா இருக்கணும், தயார் நிலையில தான் இருக்கேன், தயவு செஞ்சு என்னை வந்து கூட்டிட்டு போங்க.
நம்ம அதே மைண்ட் பிளாக்லயே உட்காந்துட்டோம்னா ம்.
ஆமா, நான் நீங்க வந்து அதிர்ஷ்டம் வரும்போது கூட ஆஹ் வந்துட்டியா, எதுக்கு வந்த, ஏன் வந்தேன்னு கேட்டா அது போயிடும்.
ம். அந்த எத்தனை நாள் இருக்க போற?
எல்லாருக்குமே சுயமா அவங்க மேல ஒரு நம்பிக்கை இருக்கணும். அதுக்கு மேலதான் எல்லா பவர்ஸுமே. இப்ப முருகனே வந்து இவ்வளவு தூரம் உனக்கு கொடுக்குறாங்கன்னா இவ இ- இவ வந்து வத்துள்ள ஒரு ஆளுதான்.
ஓகே.
நம்ம கொடுக்கறதெல்லாம் பத்திரப்படுத்துவா, நாலு பேருக்கும் கொண்டுட்டு போய் சேர்ப்பா.
ம், ம்.
அப்ப அந்த மாதிரி ஆட்களை தான் அவர் தேர்ந்தெடுப்பாரு.
ம்.
ஸோ யா யாருமே லைஃப் மேல நம்பிக்கை இல்லாம இருக்காதீங்க. ஒரு நாள் நான் ஒரு லைஃப் மாறிடும். நானே ஒரு எக்ஸாம்பிள் அது. இப்படி ஒரு பொண்ணுக்கே, அதாவது நான் சும்மா ஓப்பன் டு இட்டா சொல்றேன், அம்மா அப்பா யாருமே இல்லாத ஒரு பொண்ணுக்கே இவ்வளவு தூரம் ஒரு லைஃப் கிடைக்கும் போது, நல்ல அம்மாவோ நல்ல தந்தையோ நல்ல ஃப்ரெண்ட்ஸோ வச்சுட்டு இருக்கா நிறைய பேர் இங்க உலகத்துல இருப்பீங்கல்ல, என்னை விட ஒரு பெரிய வாழ்க்கை கிடைக்கும். ஸோ ஜஸ்ட் வெயிட்.
அப்படி சொல்லாதீங்க.
இல்ல இல்ல I'm just saying, நம்புங்க.
okay.
அப்படி யாருமே இல்லாத ஒருத்தவங்களுக்கே இவ்வளவு பெரிய லைஃப் கிடைக்கிற போது எல்லாருமே இருக்கிறவங்களுக்கும் இன்னும் நல்ல லைஃப் கிடைக்கும்.
ம், ம். நமக்கு ஆறுதலுக்கு நிறைய விஷயம் இருக்கு இல்லையா?
ஆ.
நல்ல ஒரு ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், அந்த மீனிங்ல நீங்க சொல்றீங்க.
ஆ அதனால ஆம், ஆம், எனக்கு வந்து சொல்றதுக்கே ஆள் இல்ல. நானே இந்த ஸ்டேஜ்ல உட்காந்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நல்ல ஸ்டேஜே கிடைக்கும். பட் அதை ட்ரஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றேன்.
ஓகே. ஸோ ஆக்சுவலி வந்து saranya வந்து நாங்கள் காதலில் பார்த்தாலும் சரி, பேராண்மையில பார்த்தாலும் சரி, ஒரு கேரக்டர் பண்ணீங்க, அவ்வளோ இன்னைக்கும் வந்து அதை பற்றி பேசிட்டு இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து you are ever green அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் இன்னும் நீங்கள் நிறைய வருவீங்க, அதுலேயும் எந்த மாற்றமும் இல்லை.
<laughs> Thank you.